இப்படி ஏமாற்றத்தையே கொடுக்கக்கூடிய பகவானை பிரம்மா நினைச்சாலும் மோகிக்க பண்ணணும்னு நினைச்சார். பகவானை மோகிக்கணும்னு ஒரு காரியம் பண்ண போக அவரே ஸ்வயமேவ விமோகிதான்னு தானே விமோகனம் அடைஞ்சார். அவரே மோகிச்சு போக போறார். பார்த்தார் இந்த பிரம்மா என்ன பண்ணார், சுவாமி ஏகம் சபாணி கபளம் பரமேஷ்டி அச்சஷ்டா, கையில ஒரு சாதம், ஒரு கபல சாதத்தை வச்சுன்னு பகவான் மாடு கன்ற ஒரு இடத்துல விட்டுருக்கா. விட்டுட்டு அவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்படி சாப்பிடுற காலத்துல சாப்பிட்டு முடிச்ச பிறகு கண்ணாமூச்சி விளையாடுறா. சாப்பிடுற காலத்துல உடனே அங்க இருக்கிற குழந்தையில ஒருத்தன் சொன்னா, மாடு கன்றெல்லாம் காணுமே, எங்க போச்சுன்னு தெரியலையே, விட்ட இடத்துல காணோம்னு. சுவாமி நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்களா இருக்கு. உடனே தேடி பார்க்கிறார். ஏகம் சபாணி கபளம் பரமேஷ்டி அச்சஷ்டா, கையில ஒரு ஒரு கபல சாதம் இருக்கான், மாடு கன்ற காணோம், தேடிட்டு வந்தா அந்த இடத்துல இல்லை. உடனே தெரிஞ்சிருந்தா சுவாமிக்கு, சர்வம் விதிகிருத்தம் கிருஷ்ணா, பிரம்மாதான் இத்தனையும் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சது. அவருக்கு ஒரு லீலையை பண்ணி காமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு சுவாமி என்ன பண்ணார், அசடா இருந்தா அழும். உடனே சுவாமி என்ன பண்ணார், சாயந்தரம் வரையும் பெசாம இருந்தார். சாயந்தரம் என்ன பண்ணார்னா, எத்தனை விதமான வஸ்துக்களாக அங்கேருந்து வந்தாலோ அத்தனை வஸ்துக்களா மாறிடும். என்ன அதுல ஒரு சுவாரஸ்யம்னா, சைத்தன்யம் உள்ள வஸ்துவாக மாறினா சைத்தன்யம் இல்லாத வஸ்துவும் மாறும். ஒரு பய குட்டையா இருப்பான், ஒரு பய நட்டையா இருப்பான், ஒரு பய கருப்பா இருப்பான், ஒருத்தன் சகப்பா இருப்பான், ஒருத்தன் மாநிறமா இருப்பான். ஒருத்தன் கால் இழுத்து இழுத்து நடப்பான், ஒருத்தன் கை குட்டையா இருக்கும், ஒருத்தன் தலையில முடி கம்மியா இருக்கும், ஒருத்தன் ஒருத்தன் தலையில முடி நிறைய இருக்கும். இது போல அந்த குழந்தைகளுடைய ஏத்த இறக்கம். அது மட்டும் இல்ல, ஒருத்தன் எல்லாரும் கொண்டு வந்த யாவத் எஷ்டி விஷான வேணு தலசிக்கு யாவத்து விதூஷாம்பரம்ங்கிற சுகாச்சாரி, அவன் கொண்டு வந்த வேணுவாத்தியம், அவன் கொண்டு வந்த சாட்டகம்பு, அவன் கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ், அதனுடைய மூடியாவும் பகவானே மாறணும். கண்ணுக்குட்டி, ஒரு கண்ணுக்குட்டி வெள்ளையா இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டி சேப்பா இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டி மொட்டவாளா இருக்கும், ஒன்று ஒத்த கொம்பா இருக்கும், ஒன்று ரெட்டை கொம்பா இருக்கும். அத்தனை கண்ணுக்குட்டியாகவும் மாறி தானே ஆத்துக்கு போற காலத்துல பகவான் எல்லா ரூபமாகவும் தானே மாறி இந்த கோகுலத்துக்குள்ள பிரவே இந்த பிருந்தாவனத்துக்குள்ள பிரவேசம் பண்ண. பிரம்மா அந்த கண்ணுக்குட்டியும் குழந்தையும் தூக்கிட்டு போய் இந்த பிரம்மலோகத்துல வச்சிருக்காரு. பாக்குறாரு, மேலேந்து பாக்குறாரு, என்னடா இந்த நம்ம இங்க தூக்கிட்டு வந்தோமே கீழே என்ன ஆச்சுன்னு ஒரு நிமிஷம் தான் அவருக்கு. இந்த கீழே என்னன்னா ஒரு வருஷ காலம் ஓடி போயிடுது. கீழே வந்து பாக்குறார், எல்லாம் இருக்கு. உடனே மண்டையை சொறிகிறார், என்ன நம்ம தூக்கிட்டு போனோம் அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கே. இப்படி சுவாமி மேலையும் கீழே அவர் போயிட்டு வந்த காலத்துல சுவாமி அங்க போயிட்டார்.
மேலே போய் அந்த பிரம்மாவுடைய லோகத்துக்கு போய் இவர் கார்த்தாலேருந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரா, அங்க இருக்கக்கூடிய காவலாளி எல்லாம் பார்த்தா தலையை சொரிஞ்சுண்டே உட்காந்து உட்காந்து எந்தின்னு இருக்கான். முடியல அவனால். சுவாமி சொன்னார், எந்திருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கீழே நான் ஒரு ஒரு அசுரனோட யுத்தம் பண்ணிட்டு வரேன், இப்ப அவன் என்னை துரத்தின்னு இங்க பிரம்மலோகத்துக்கு தான் வரான், அதனால நீங்க என்ன பண்ணணும்னா இப்ப அவன் வருவான், கேட்கவே கேட்காதீங்கோ, ஒரு பாய்ச்சலை போட்டு அவனை அடி அடின்னு அடி, தர்ம அடி கொடுங்க. அவன் சொல்லுவான் நான் தான் பிரம்மா நான் தான் பிரம்மா அம்மா, பதிலே பேச விடாதீங்கோன்ட்டு ஒரு சேரை போட்டுன்னு வாசல்லையே உட்காந்துட்டு. உடனே அவரு பிரம்மா இதை பார்த்துட்டு கீழேந்து மண்டையை சுரிஞ்சுன்னு மேலே வரார். என்னடா இது இப்படி நடக்கிறதேன்னு யோசிச்சுட்டே வர்ற காலத்துல அவர் லோகத்துக்குள்ள என்ட்ரு ஆறார். பார்த்தா இந்த பார்ஷதாலாம் ஒரு பாய் பாஞ்சா காவலாளி படபட படபடன்னு அடிச்சானாம். அடிச்சா உடனே நான் தாண்டா பிரம்மா நான் தாண்டா பிரம்மாங்கிறார். இதை எங்க முதலாளி சொல்லியிருக்கார், நீ தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கார். சொல்லி வேட்டு சொல்லிட்டு வேற அடிக்கிறான். அடி வாங்கின பிறகு திரும்பி பார்த்தா அங்க சேரும் இல்லை ஆளும் இல்லை. என்னன்னா சுவாமி மறைஞ்சுட்டார். பிரம்மா இதை தான் சொல்றார், நீ என்னை பரிப நான் உன்னை மோகிக்கணும் மோகிக்க பண்ணணும்னு நினைச்சேன், நீ என்னை திருப்பி ஒரு அனுபவம் கொடுக்கணும்னு நினைச்ச, என்ன மோகிக்க மோகிக்க பண்ணணும்னு நினைச்ச, ஆனா அதை எங்கிட்ட சம்பளம் மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவன் கையாலேயே பண்ண வச்ச பாத்தியா, அதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுன்னு நினைச்சுண்டு கீழே வந்து பார்க்கிறார். அது முடிஞ்சவரை கீழே வந்து பார்த்தா கீழே என்னன்னா எந்த அவஸ்தையில பகவான் இருக்கான்னா ஏகம் சபானி கபலம் பரமேஷ்டி ஆச்சார். அன்னைக்கு ஒரு வருஷம் முன்னாடி இந்த கண்ணுக்குட்டியும் காணும் மாடையும் காணும்னு அழுதுண்டே கையில ஒரு தயிருஞ்சாத்தை எடுத்துன்னு அழுதுண்டே ஒரு பிரபு போனானே, அந்த குழந்தையா மௌட்டிய பாவத்துல இருக்கா. உடனே பார்த்தார், கனகதண்டம் இவாபிபாத்தியம்ங்கிறார். ஒரு தங்கத்தடியை போட்டா எப்படி கீழே விழுமோ அது போல தன்னுடைய ஆசனத்திலிருந்து ஹம்சயானத்திலிருந்து இறங்கி வந்து இந்த பகவானை நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணின உடனே பகவான் எல்லாமே கிருஷ்ணனாகவும் காட்சி கொடுத்து சதுர்புஜனாக காட்சி கொடுக்கிறார் அந்த பிரம்மாவுக்கு. மோகிக்கணும் மோகிக்க பண்ணணும்னு வந்தேன் நானு, ஆனா நானே மோகிச்சு போனேன். நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் பிரம்மஸ்துதி. நௌமீட்ய தேப்ரவபுஷே தடிதம்பராயா குஞ்சாவதன் சபரிபிச்ச லசன்முகாயா வன்யஸ்ரஜே கபளவேத்ர விஷான வேணோ லக்ஷ்மஸ்ரீயே மிருதுபதே பசுபாங்கஜாயா. யாருக்கு நமஸ்காரம்னா நந்தக்கோனாருடைய பிள்ளையான அந்த கிருஷ்ணகோனாருக்கு என்னுடைய நமஸ்காரம்னு சொல்லி பிரார்த்தனை பண்ண அந்த பிரம்மமோகன லீலையை சொன்னார் பகவான். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு லீலை. இந்த தாவாக்னி பக்ஷணம் காடுல இருக்கிற காலத்துல காடை இந்த அக்னி சூழ்ந்துன்றது. உடனே பகவான் பக்கத்துல இருக்க எந்த அக்னினா இவர் உள்ள இருக்கக்கூடிய அக்னி தான். அந்த அக்னி வெளியில வியாபனம் பண்ணோடனே அந்த தாவாக்னி அந்த அக்னியை தான் பக்ஷணம் பண்ணார். தாவாக்னி பக்ஷணம் பண்ணி அங்க இருக்கக்கூடியதான குழந்தைகளை சுவா சுவாமி சம்ரக்ஷணம் பண்ணார். அந்த லீலையை சொன்னார். கோவர்தனோத்தாரணம், இந்திரனுக்கு வருஷா வருஷம் அங்க இருக்கக்கூடிய கோபர்கள்லாம் பூஜை கொடுப்பா. அந்த இந்திரனே தெய்வம்னு வாழலாம் பாவிச்சு பூஜை பண்ற காலத்துல சுவாமி சொன்னார், எதற்காக இந்திரனுக்கு பூஜை? நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது கோவர்தனம், அந்த கோவர்தனத்துக்கு தான் சகல பூஜையும் பண்ணணும் அப்படின்னு சுவாமி தடுத்து நிறுத்தினார். உடனே அந்த கோவர்தனத்துக்கு எல்லா பூஜையும் பண்ணாலாம். உடனே கோ இந்திரனுக்கு கோபம் வந்துடுது. உடனே பார்த்தா சப்த மேகங்களையும் அதே இடத்துல வருஷிக்கும்படிமா பண்ணி இந்த கோகுலத்தையே இல்லாம பண்ணி விடுறேன்னா. உடனே சுவாமி பார்த்தார், உத்ருத்ய கோவர்தனம், கோவர்தனத்தை ஏழு நாள் தன்னுடைய இடது கையால தூக்கி நிறுத்தினாராம். எல்லா ஜனங்களும் குடியும் மாடும் எல்லாருமா அந்த கோவர்தனத்துக்கு கீழே வர இந்திரன் எத்தனையோ பிரயத்தனப்பட்டு பார்க்கறான், அவளை ஒண்ணும் பண்ண முடியல, அந்த கோகுலத்தையும் அழிக்க முடியல. இந்த ஜெயதேவர் சொல்றார், இந்த இப்பேற்பட்ட காரியத்தை ஏழு நாள் ஒரு குழந்தை பண்ணியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கோபர்கள்லாம் என்ன பண்ணான்னா, இவன் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கான், மலையே தூக்கி நிறுத்தி இருக்கான், அவனுக்கு என்ன பிரைஸ் கொடுக்கலான்னு அந்த கோபிகள்லாம் பார்த்தா, விருஷ்டியோ வியாக்குல கோகுல அவனவசாத் உத்ருத்ய கோவர்தனம் பிப்ரத் வல்லப வல்லபாபிகி அதிகானந்தாத் சிரம் சும்பிதகா. பேர்பட்ட பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிற அந்த கிருஷ்ணனுக்கு கையை கூ கையை எடுத்து மடி கை தங்கிட்ட வச்சுண்டு சிரம் சும்பிதகாங்கிறார், கையில ஒரு முத்தத்தை கொடுத்தான். இதை தவிர அவனுக்கு என்னத்தை பண்ண முடியும்? ஜெயதேவர் வர்ணிக்கிறார். அப்படி கோவர்தனோத்தாரணம் பண்ணினார். உடனே கோவிந்த பட்டாபிஷேகம் சொல்லி யஜ்ஞபத்னிகளை சம்ரட்சணம் பண்றார் பகவான். அக்ரஹாரத்துல இருக்கக்கூடியதான அந்த மாமிகளுக்கு பகவான்கிட்ட ஒரு தனிப்பிரியம் என்னைக்கு இருக்கு. ஆனா அவளால அவளுடைய கர்மாக்களை விட்டு பகவானை வந்து பார்க்கறதுக்கு உண்டான சமயம் இல்லை. அவாத்து மாமா எல்லாம் தடுக்கிறா. அதனால சுவாமி பார்த்தாரு, இன்னைக்கு மாடு மேய்க்கிறது வேற ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துக்கு எல்லாரையும் பக்ஷணங்கள்லாம் பண்ணிட்டு வர சொல்ல இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிடுறா. எப்பொழுதும் காடும் மாட்டும் மேய்க்கிற இடம் இல்லாதபடி தள்ளி போக ஆகாரம்லாம் கொண்டு வந்தது ஆயிடுத்து. உடனே சுவாமி என்ன பண்ணார், அவளை அழைச்சுன்னு வேற ஒரு இடத்துக்கு போனார். உங்களுக்கு ஆகாரம் தானே வேணும், நான் தரேன் உங்களுக்கு. உடனே அந்த யஜ்ஞபத்திகள் எந்த இடத்துல இருக்காளோ அந்த யாகசாலைக்கு பக்கத்துல போய் நின்னுண்டு, நீங்க அங்க இருக்கக்கூடிய யஜ்ஞசாலையில பத்னி சாலையில இருக்கக்கூடியதான அந்த யஜ்ஞபத்னிகள இடத்துல நான் வந்திருக்கேன்னு சொல்லு. நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அவ விதவிதமான பக்ஷணங்களை சித்ராண்ணங்களை பண்ணி எடுத்துன்னு வந்து அந்த கிருஷ்ணனுக்கு சமர்ப்பணம் பண்ற.
பகவான் எப்படி இருக்காருன்னா ஏகவஸ்திர தரோ தேவஹா. இன்னைக்கு மன்னார்குடி போத்து போய் பார்த்தோம்னா தெரியும், ஒரே வஸ்திரத்துல இடுப்புலையும் கட்டிண்டு உடம்புலையும் சாதிச்சுண்டு தலையிலையும் போட்டு கையில ஒரு பக்கம் ஒய்யாரமா விட்டுருப்பார் சுவாமி. அந்த மன்னார்குடியில இருக்கக்கூடிய பிரபுனுடைய தத்துவம். அப்படி அந்த யஜ்ஞபத்னிகளுக்கு சம்ரக்ஷணம் பண்ண அனுகிரகம் பண்ண அந்த திவ்ய சரித்திரத்தை சொன்னார். அங்க இருக்கக்கூடிய கோப குழந்தைகள்லாம் சின்ன வயசுலயே பகவான கணவனாக அடையணும்னு ஒரு எண்ணம் இருக்கா அவளுக்கு. ஹேமந்தே பிரதமே மாசி நந்தவிரஜ குமாரிக்காக அவளுக்கு பகவான் பரமானுகிரகம் பண்ண அந்த சரித்திரத்தை சொன்னார். ராசக்கிரீடையை ஆரம்பிக்கிறார். முன்னே சொன்னது போல இவெல்லாம் பூர்வ அவதாரத்திலே பேசின்னு வந்தாச்சு. இந்த அனுகிர இந்த அவதாரத்துல அவ மனசு மாறி இருந்தது. அவ நெய்பால் வெண்ணெயிலேருந்து அவ மனசை எடுத்தாச்சு. அவளுக்கு பரமானுகிரகம் பண்ணும். என்ன பண்ணலான்னு பார்த்தார் பகவான். ராசோ ராசோத்சவ சம்பிரவருத்தே. பகவான் தீர்மானம் பண்ணா பரமானுகிரகம் பண்ணணும்னு. அனுகிரகம் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிண்டு என்ன பண்ணா, பகவான் அபிதா ராத்ரீஹி சரதோத்புல்ல மல்லிகா வீக்ஷரந்தும் மனச்சக்ரே யோகமாயாமுபாஸ்ரிதா. தன்னுடைய அதீனமா இருக்கக்கூடிய யோகமாய கூப்பிட்டு அவருக்கு கீழே வச்சுன்னு இந்த லீலைய தொடங்குறானாம் பகவான். நிசம்ய கீதம் ததனங்கவர்தனம் பிரஜஸ்திரியா கிருஷ்ண கிரகீதமானசாஹ. அப்படி வேணுகானம் பண்ணா வந்தது யாருன்னா கோபிகள் மட்டும் இந்த காட்டுக்கு வந்தான். எந்த வேணுகானம்னா நிசம்ய கீதம் தத்து அனங்கவர்தனம்ங்கிற. அனங்கவர்தனம்னா அனங்கன்னு யாருக்கு பேருனா மன்மதனுக்கு பேரு. அனங்க வர்தனம்னா மன்மதனுடைய தாபத்தை விருத்தி பண்ணக்கூடிய காரியம். அப்படின்னா என்னன்னா காமமா உள்ள காரியமானா அது கிடையவே கிடையாது. நிசம்ய கீதம் அந்த வேணுகானம் கேட்டது. கேட்டோன்னா என்னாச்சுன்னா அனங்க வர்தனம்னா சரீரம் இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டு. அனங்க வர்தனம் சரீரம் இல்லாத தன்மை யாருக்கு ஏற்படும்னா ஞானிகளுக்கு மட்டுமே ஏற்படும். நாரதர் சொல்றார், நாபஷ்ய உபயம் முனே, நான் எங்க இருக்கேன்னே தெரியல, இந்த லோகத்துல இருக்கேனா மேல் லோகத்துல இருக்கேனான்னு எனக்கு தெரியல, என்ன ஸ்திதியில என் சரீரம் இருக்குன்னு தெரியல, நான் எங்க இருக்கேன்னு தெரியல. அது போல ஒரு நிலைன்னா என்னன்னா சமாதி நிலையை அடையறாளாம். அனங்கவர்தனம். அப்படி காதுல கேட்ட உடனே கிளம்பி வந்துட்டா பகவானுடைய சரணாரவிந்தத்துக்கு. ஆஜக்முகம் அந்யோன்யம் அலட்சியம், ஒருத்திக்கு ஒருத்தி சொல்லிக்கவே இல்லையா. எல்லாரும் அவாவா வந்து நிக்கிறா இந்த கிருஷ்ணனுடைய சந்நிதியில. வந்த அந்த கிருஷ்ணனை பார்த்து அந்த கோபிகளை பார்த்து நீங்கள்லாம் எதுக்கு வந்தேன்னு கேட்கிறார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குடும்ப ஸ்திரீகள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரியத்தை விட்டுட்டு வந்திருக்கா. சுஷ்ரூஷந்திய பதீன் காச்சியதே தோகம் காஸ்ய போஜனே சுஷ்ரூஷந்தியப் பதீன் காஸ்யதே அஞ்சந்தியோ பாஸ்ய போஜனம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை விட்டுட்டு வந்திருக்கான். ஒருத்தர் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்திருந்தா, ஒரு கோபிகை தன்னுடைய ஆத்துக்காரருக்கு சிசுரூஷ பண்ணா, ஒரு கோபி தன்னுடைய மாமனாருக்கு மாமியாருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தா, ஒருத்தி தன்னுடைய கணவனுக்கு பரிமாறிட்டு இருந்தா, ஒருத்தி மாடு கறந்திருந்தா, ஒருத்தி அந்த பயிர்பால் வெண்ணையெல்லாம் பங்கிடு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரியம். அஞ்சஞ்ச காச்சலோச்சனைங்கிற ஒருத்தி அலங்காரம் பண்ணிட்டு இருந்தா, அதை பாதியில விட்டுட்டு வந்தா. ஒருத்தி வித்தியஸ்த வஸ்திராபரணா, ஒருத்தி புடவை கட்டின்னு இருக்கா, அதை சரியா கட்டிண்டு அரைகுறையா கட்டிண்டு ஓடி வரா. அந்தந்த அவஸ்தையில அதை அதை விட்டுட்டு வந்தா. எதற்காகன்னா இந்த ராசலீலைங்கிறது காதுல விழுந்தது, இந்த கிருஷ்ணனுடைய வேணுகானம் காதுல விழுந்தது, அப்பப்படியே விட்டுட்டு வந்தா. ஏன் கோபர்கள் அங்க இருக்கக்கூடிய வயசானவா யாருமே வரலன்னா அவளுக்கும் காதுல விழுந்தது. பகவானுக்கு என்ன சங்கல்பம், அவ வர அவ அவளும் வரக்கூடாதான்னா பகவான் சங்கல்பம் பண்ணும் போதே இந்த கோபிகள் மட்டும்தான் இங்க வரணும்னு சங்கல்பம். அதனால இந்த கோபிகள் வர ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு காரியத்தை பண்ணினா, ஒரு கோபி பார்த்தா கிளம்பினா உடனே அவ ஆத்துக்கார் கேட்டா, எங்கடி கிளம்புற இந்த ராத்திரி வேளை? உடனே அவ சொன்னா, இல்ல கிருஷ்ணன் வேணுகானம் புல்லாங்குழல்னா. உடனே அவன் பார்த்தா கிருஷ்ணனாவது வேணுகானமாவதுன்னா பிளார்னு ஒரு அறையை கொடுத்தான், ரூம்ல போட்டு கதவை சாத்தி விட்டு. இது என்னன்னா சுகாச்சாரியால் சொல்றார், இந்த கோபிதான் முதல்ல அந்த பகவானை அடைஞ்சாள். எதனாலனா தத்துவ ரீதியாக. இவ இங்க அடைஞ்சோன்னே என்ன ஆச்சுன்னா, ரூம்ல உட்காந்துட்டு மற்றவாள்லாம் போயிட்டா நம்மளால போக முடியலன்னொடனே துக்கம் மேலிட்டுது. துக்கம் மேலிட்டுன்னு ஓன்னு அழறாவ அவளுக்கு அடைய வேண்டியதான பாபம் இருக்கே அது அந்த கண்ணீர்னால போச்சு. உடனே பகவான் என்ன பண்ணான்னா, பாபம் போச்சுன்னா புண்ணியாத்மாவா மாறின உடனே பகவான் உள்ள காட்சி கொடுக்குறான் அந்தர்யாமி. அந்தர்யாமியா பகவானை பார்த்தாலோ இல்லையோ உள்ள தானா ஒரு சிரிப்பு ஏற்படுது. புண்ணிய வர்த்தன புண்ணிய வர்த்தி புண்ணியம் வந்து வர்த்தனமாயிடுது. அந்த புண்ணியத்தினுடைய பலன் அந்த சௌக்கியத்தை அனுபவிச்சுட்டான். என்ன ஆச்சரியம்னா, ஜெகுகுகு குணமயம் தேகம் சத்யா பிரக்ஷீண பந்தனாங்கிறான். சரீரம் இல்லாத அந்த தன்மையை அடைஞ்சாங்கிறார். புண்ணியமும் பாபமும் ரெண்டுமும் ஒரே சமயத்துல நாசமாச்சு. நாசமாச்சுன்னா என்னன்னா ஜென்மா இல்லாம போயிடுதான் அந்த க்ஷணமே. சரீரம் இங்க இருக்கு, பகவானோட இரண்டரை கலந்துட்டான். இததான் அந்த கபில வாசுதேவர் தன்னுடைய உபதேசத்துல சொல்றார், அம்மா இந்த புண்ணிய பாபம் நாசா நாசம் ஆகணும், அப்படி ஒருவன் யாரு நாசம் பண்ணிண்டு குணமே இந்த சரீரத்தை விடுறானோ, பிறப்பு இறப்பு ரெண்டுத்தையுமே யார் ஒருவன் நாசம் பண்றானோ அதுதாமா என்னுடைய மதம்ங்கிறார் சுவாமி கபிலாவதாரம் பண்ண சுவாமி. அதுபோல இங்க ஜீவனை விட்டா சரீரம் பகவானோட இரண்டரை கலந்து.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திக்குலேருந்து வர ஸ்வாகதம் தே மகாபாகா ஸ்வாகதம் வோ மகாபாகாஹ பிரியம் கிம் கரவாணிவஹ விரஜஸ்யானாமயம் கொச்சித் கச்சித் புரூதா கமன காரணம். நீங்க எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம்? யமுனா புள்ளினத்தை பார்க்க வந்திருக்கேலா? இந்த சந்திரனுடைய சோபையில அது நன்னா தெரியுமே, அதை பார்க்க வந்தேலா? காடை பார்க்க வந்தாலே என்ன காரணம், எதற்காக வந்தேன்னு சொல்ல பகவான் தெரியாத போல கேட்கிறானோ. நீங்க இந்த சமயத்துல இங்க வந்தா என்ன தப்பா சொல்லுவா எல்லாம், அதனால எல்லாரும் திரும்பி ஆத்துக்கு போங்கோ. பத்ரு சுஸ்ரூஷணம் தீன ஸ்திரீனாம் பரோதர்மா ஹியமாய. நீங்க உங்க ஆத்துக்காரருக்கு சேவை பண்ணுங்கோ, அதுதான் உச்சிதம். அவளுடைய பந்துக்களுக்கு சேவை பண்ணுங்கோ, இதுதானே உச்சிதம். குழந்தைகளை பார்த்துக்கோங்க, மாடு கண்ணு இருக்கு, அதை போய் பாரு. ஆத்துக்கு போங்கோ ஆத்துக்கு போங்கோன்னு தெரியாது போல விரட்ட உடனே அவா சொன்னா, ஆத்துக்கு போய் சேவை பண்ணா என்ன கிடைக்கும்னா, பர்த்தாவுக்கு சிஸ்ரூஷ பண்ணா பலன் நான் தான் கிடைக்கும். உடனே அவா சொன்னா, பர்த்தாவுக்கு சிஸ்ரூஷ பண்ணி பத்திக்கு சேவை பண்ணாலும் ஒன்னதான் அடைய போறேன், கடைசியில வந்து ஒன்னை அடையறதுக்கு நாங்க இப்பயே ஒன்னு அடையிறோமே, உன் சந்நிதியில தானே இருக்க, இப்பயே உங்ககிட்ட வந்துடும். இப்படி யாராவது சுத்தி தொடுவாளா மூக்க, நேரடியா உங்ககிட்ட வந்துடுறோன்னா என்னதான் இருந்தாலும் நீங்க இங்க இருக்கக்கூடாது, எனக்கு கெட்ட பேர், நீங்க கிளம்பி போ. நீ போ போங்கிற எங்களால போக முடியல. சித்தம் சுகேன பவதா அபகிருதம் கிரகேஷு, உங்களால ஈடிக்கப்பட்டதான எங்க ஹிருதயம் இருக்கே, மனசு வாக்கு காயம் மூணு உனக்கு அர்ப்பணம் பண்ணியாச்சு, இனிமே நாங்க எப்படி திரும்பி போவோம்? போனாலும் ஆத்துக்கு போய் இந்த காரியத்தெல்லாம் எங்களால திருப்பி பண்ண முடியுமா? நாங்க போனோன்னு கிளம்பினாலும் பாதோபதம் ந சலதா தவ பாதமூலாத்து, பாதம் கிளம்பி போக மாட்டேங்கிறதுன்னு சொல்லி போக மாட்டோம்னு சொல்ல இவாளுக்கு அனுக்கிரகம் பண்ணணும்னு முடிவு பண்ண பகவான் ராசோத்சவ சம்பிரவர்த்தே, இந்த ராசலீலைங்கிறதான அந்த காரியத்தை ஆரம்பிச்சார். அந்த லீலையை தொடங்குறார், விளையாட்டை தொடங்குறார். ராசலீலைன்னா என்னன்னா பகுநர்த்தகீயுக்த நிருத்திய விசேஷா ராசகாங்கிற, பல பேர் ஒன்றாக சேர்ந்து நர்த்தனம் பண்றதுக்கு தாண்டா ராசன்னு பேரு. என்னவோ நினைச்சுக்காத, பல பேர் சேர்ந்து ஒன்னாக ஆடுறது. செட்டு பிரிச்சாரா, மங்கனா மங்கனா மந்தரே மாதவகா. இப்படி ராசோத்சவம் ஆரம்பிச்சது. பார்த்தா அதுல ஒரு தப்பு தெரிஞ்சது, தோஷம் பகவானுக்கு. தாதாம் தத்து சௌபகமகம் சௌபகமதம் வீட்ச, எல்லாருக்கும் என்னன்னா கிருஷ்ணன் தன்னோட தான் ஆடுறான், கிருஷ்ணன் தன்னோடயே ஆடுறானே அப்படிங்கிற ஒரு மதம் தெரிஞ்சது. உடனே பார்த்தாரு பகவான் அங்கேயே அந்தர்தானமாக. உடனே எல்லாரும் உட்கார்ந்து நழா, ஜெயதி தே திகம் கிருஷ்ணா ஜென்மனா விரஜகா ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா தத் தத்ர தத்ரஹி சஸ்வதத்ரஹி. கிருஷ்ணா தொய் திருத்தா சபஹா கிருஷ்ணா, நான் இந்த ஆயர்பாடி இருக்கே வைகுண்டாத்து அதிகம் ஜெயதி. இதை தான் சொல்றாவ, பிறக்கும் போது எதுவுமே இருக்காது, நீ பிறந்தோன்னே எல்லாம் போயிடும், எல்லாம் வந்துடுது. ததா ஆரம்பிய நந்தஸ்ய விரஜ சர்வசமர்த்திமான்னு அங்க சொன்னாரே, நீ பிறந்தோன்னே எல்லாம் இருக்குப்பா. வைகுண்டாத்து அதிகம் ஜெயத்தின்னா வைகுண்டம் இவாளுக்கு தெரியுமான்னா தெரியுமா. ஒரு சமயம் நந்தகோபுர ஜலத்துல போன காலத்துல பகவான் போய் மீட்டுண்டு வரான். உடனே அங்க இருக்கிறவாள்லாம் இவன் வைகுண்டவாசி வைகுண்டவாசின்னு பேசிக்கிறா. அதை நந்தகோபர் இந்த கோபிகள்கிட்ட சொன்னா, உடனே கோபிகள் சொன்னா வைகுண்டம் வைகுண்டம்னு சொல்றாளே, இந்த கிருஷ்ணன் எந்திருந்தோன்னு கேட்போமான்னா படுத்துட்டு இருக்கிற அங்க போய் நம்மளுக்கெல்லாம் பார்க்கணும் ஆசையா இருக்கு. உடனே படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணனை கூப்பிட்டு கேட்ப, அவன் எந்திருந்தோன்னே வைகுண்டம் கூட்டிட்டு போகணும்னு அவன்கிட்ட கேட்கணும்பா. கேட்டுட்டே இருக்காராம். படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணன் நான் தூங்கலை முழிச்சுன்னு தான் இருக்கேன் நான். உடனே அந்த கிருஷ்ணன்ட்ட வைகுண்டம் கூட்டிட்டு போ. உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணணும்னா ஒன்னும் பிரமாதம் இல்லை, கண்ணை மூடுங்க வைகுண்டம். கண்ணை திறந்தா வைகுண்டம், வேதங்கள் ஸ்தோத்திரம் பண்றது, நாரதாதி மகரிஷிகள் நிற்கிறா. அங்க ரெண்டு பேர் ஜெயன் விஜயன் தடிக்கம்பம் வச்சு நிற்கிறான். உள்ள யாருன்னா நாலு கை நாலு காலா இல்லாதபடிக்கு ரெண்டு கை கிருஷ்ணனாக படுத்துட்டு இருக்கான். உடனே வாலா உள்ள போனாலா அங்க இருக்கிறவா தடுத்து விட்டா. யார்ரா யாரை பார்க்க போறேன்னா எங்க கிச்சன் நானா கிருஷ்ணன்னு கூட சொல்ல வரல அவனுக்கு, எங்க கிச்சனை பார்க்க போறேன்னா. கிச்சனாவது கிச்சனாவது வேதங்கள்லாம் தேடுறது மகாலட்சுமி தேடுறா, உங்க கிச்சனா? எந்த பரம்பொருள் உள்ள படுத்துட்டு இருக்கு, அவனை போய் என்ன சுலபமா பார்த்து முடியும்? அதெல்லாம் உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியில போடான்ட்டான். இதை சொல்றா அந்த கோபிகள், அன்னைக்கு நாங்க உள்ள வந்தோம் தடுத்துட்டோம், அதுலேருந்தே எங்களுக்கு அந்த வைகுண்டம் வேண்டாம். வைகுண்டாத்து அதிகம் ஜெயத்து எதுன்னா ஆயர்பாடி. அங்க அவ்வளோ கட்டுப்பாடும், பக்கத்துல வரக்கூடாதுன்னா தொடக்கூடாதுன்னா நிற்கக்கூடாதுங்கிறான். இங்கே எப்படின்னா தோல்ல கை போடுறான், பகவானுடைய தோல்ல கையை போட்டு நடந்து போறான். இந்த சௌலபியம் அங்க வருமா? அதனால அது வேண்டாம். வைகுண்டாத்து அதிகம் ஜெயதி. அதற்கு மேல அகில தேகிலாம் அந்தரா நகலு கோபிகா, நீ இந்த நந்தகோபுர யசோதாயுடைய யசோதாவுடைய குழந்தை இல்லைன்னு எனக்கு தெரியுங்கிறான். இந்த ரகசியத்தெல்லாம் போட்டு உடைக்கிறான். ஒரு விஷயத்தினுடைய தியானம் நிறைய இருந்ததுன்னா அதனுடைய ரகசியங்கள் தெரிஞ்சிடுமா. அதுபோல இந்த கிருஷ்ணனை பத்தின சிந்தனை இருக்கிறதுனால பகவான் தேவகி சுத்தன்கிறதை இவ சொல்றாங்க. அகில தேகினாம் அந்தராத்மத்திற்கு நீதானே உள்ள இருந்து எல்லாரையும் காப்பாத்துற. விக்கணசார்த்தி ஏன் இங்க அவதாரம் பண்ணிருக்கன்னா பிரம்மா முதலிய தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணா பூபார நிவர்த்தி, அதற்காக நீ அவதாரம் பண்ணிருக்க. அதுவும் நீ எங்கெங்கேயோ போய் பிறந்திருக்கலாம், ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்திருக்கலாம், இல்ல ஒரு புகழ்பெற்ற குடும்பத்துல பிறந்திருக்கலாம். நாங்க பண்ண பாக்கியம் சக உதே சக உதயவான் சாத்வதாங்குலை மாறு தட்டிக்கிறானா. எங்க குலத்துல இந்த எதுகுலத்துல வந்து நீ பிறந்தையேப்பா, நாங்க பண்ண பாக்கியம் இல்லையா? சக உதயவான் சாத்வதாங்குலே.